கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனிடத்தில் ஞானத்தை ஆசையாய் கேட்டு பெற்றுக்கொண்ட சாலமோனை குறித்து நாம் அறிந்திருப்போம். எதற்காக ஞானத்தை கேட்டார்? நீதியாக அரசாளுவதற்காக. ஆகையினால் அது தேவனுடைய பார்வைக்கு நலமானதாக தோன்றினபடியினால் அந்த ஞானத்தை கர்த்தரும் கொடுத்திருந்தார். பெற்றுக்கொண்ட சாலமோனோ நீதியாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான தீர்ப்பை கொடுத்ததையும் நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, தேவன் நம்மை ஒரு அதிகாரத்தில் வைத்திருக்க, நம்மை நம்பி ஒரு பொறுப்பை நம் கரங்களிலே கொடுத்திருக்க, இன்றைக்கு அந்த அதிகாரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? சிலர் சில வேலைகளுக்காக தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிப்பாங்க. ஏசப்பா, எனக்கு இந்த வேலையை கொடுங்க, எனக்கு இந்த இடத்துல இப்பேற்பட்ட ஒரு வேலையை வாங்கி கொடுத்தால் நான் அந்த இடத்துல கர்த்தருக்கு சாட்சியா இருப்பேன், உண்மையா வேலை செய்வேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டேன், எந்த ஒரு தீமையான காரியங்களுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று. ஆனால் கேட்டதோடு சரி, பெற்றுக்கொண்ட பிறகு அநேகருடைய கரங்கள் இன்றைக்கு லஞ்சம் வாங்கி கொண்டு ஏழைகளை ஒடுக்கி உண்மையற்றவர்களாக, தங்களுடைய வேலை காரியங்களில் உண்மை இல்லாதவர்களாக, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பல மக்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்கின்றவர்களாக இன்றைக்கு அந்த தொழிலிலே, அந்த ஸ்தாபனத்திலே, அந்த அதிகாரத்திலே பணிபுரிவதை பார்க்க முடியும். தாவீது ராஜா கூட தன் அதிகாரத்தை சில நேரத்தில் தவறாக பயன்படுத்தினார். உரியாவை எப்படியாகிலும் கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் ராஜாவாக இருந்தபடியினால் நிரூபத்தை எழுதி அவனுடைய கரத்திலே கொடுத்து அவ்விடத்திலே அவனை யுத்தத்திலே நிற்க வைத்து கொலை செய்ய வைத்தான் என்றோ. அவன் ராஜாவாக இருந்தபடியினால் தானே அவன் நிரூபத்தை எழுதி கொடுத்த உடனே அப்படியே அவனை கொலை செய்ய வைத்தார்கள். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு அதிகாரம் கொடுத்திருந்தால் சரியாக அதில் வேலை செய்யுங்க. ஒரு டீச்சரா இருந்தா உண்மையா பிள்ளைங்களுக்கு அந்த உங்களுடைய தாளந்தை பயன்படுத்தி ஞானத்தை புகட்டுவதற்கு ஏற்ற வழியிலே உங்கள் வேலைகளை செய்யுங்க. ஒரு டாக்டரா இருந்தால் சரியான மருத்துவத்துறையில நீங்க இருந்து உங்களுடைய வேலைகளை உண்மையா செய்யுங்க. ஒரு அரசாங்க பொறுப்புல இருந்தா லஞ்சம் வாங்கிட்டு ஏழை மக்களை ஒடுக்காம எந்த ஒரு தவறான காரியங்களுக்கு ஒப்பு கொடாம உண்மையா அதிகாரத்தை பயன்படுத்துங்க. அதனையே கர்த்தர் விரும்புகின்றார். உங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு நாள் அதிலே நீங்களே குற்றவாளிகள் தீர்க்கப்படும்படியாக தேவனுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கும். இந்த உலகத்தில் கொஞ்ச நாள் தான் வேலை பார்க்க போறோம், கொஞ்ச நாள் தான் வாழவே போறோம். ஆனா உண்மையா இருந்துட்டு போலாமே, தேவன் பார்க்கிறார் என்கின்ற ஒரு எண்ணமாவது நமக்கு இருக்க வேண்டும் அல்லவா? ஆகையினால் உண்மையுள்ள மனுஷன் மட்டும்தான் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவான். தேவன் கொடுத்த இந்த வாழ்க்கையிலே உங்களை நம்பி கொடுத்த பொறுப்பை, பதவியை, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாதபடிக்கு கர்த்தர் பார்க்கிறார் என்கின்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் உண்மையோடு வேலை செய்யுங்கள். உண்மையோடு உங்களுடைய பொறுப்பை பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை நம்பி எங்கள் விருப்பத்திற்கேற்றவாறு தேவன் எங்களுக்கு கொடுத்த வேலையை, எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை நாங்கள் உண்மையாக பயன்படுத்த கிருபை தாங்க அப்பா. இன்றைக்கு லஞ்சத்தும் ஊழலும் செய்து வாழுகிற மக்களுக்கே இன்றைக்கு வாழ்க்கை என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஏமாற்றம் செய்கின்றவர்களே இன்றைக்கு உயர்ந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. ஆனா உண்மையா இருக்கிற பிள்ளைகளுக்கு இடமில்லை. இப்பேற்பட்ட ஒரு தேவையற்ற நாங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருந்தோமே ஆனால் நாங்கள் எங்களுடைய பிழைகளை உணர்ந்து இனிமேல் நாங்கள் உண்மையோடு கூட எங்களுடைய வேலையிலே நாங்கள் இருப்பதற்கு, எங்களுடைய கடமையை செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு தாழ்மையையும் பய உணர்வையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம்மிடத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.